வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் விலை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்படும் கருப்பு ஆடுகள் CVK காட்டம். சிகிச்சைக்காக வந்த பெண்ணின் வாழ்வை சீரழித்த வைத்தியர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்தவர் மரணம். இம்மாத அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழரசு கட்சிக்கு யாராக இருந்தாலும் ஆதரவு வழங்க வேண்டும், MA Sumanthiran அழுத்தம். காங்கேசந்துறை நாகை கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பம். கடந்த சில மாதங்களாக ரூபாய் 200க்கு மேலிருந்த தேங்காயின் மொத்த விலை தற்போது ரூபாய் 120க்கு குறைவாக குறைந்துள்ளது என தேங்காய் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக தேங்காயின் மொத்த விலை ரூபாய் 200க்கு மேல் இருந்ததாகவும் அண்மை காலம் வரை ரூபாய் 180க்கு அருகில் இருந்ததாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் கடந்த வாரம் தேங்காயின் மொத்த விலை திடீரென 135 முதல் 130 வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் புத்தளம் மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஒரு தேங்காயின் மொத்த விலை 120க்கு கீழே குறைந்துள்ளதாக தேங்காய் தொழிலில் ஈடுபட்டுள்ள வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய் கையிருப்பு விலை குறைவதற்கு முக்கிய காரணம் தேங்காயின் விலையில் ஏற்பட்ட சமீபத்திய கூர்மையான சரிவுதான் என்று தேங்காய் கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கம் தேங்காய் விதைகளை இறக்குமதி செய்வதால் தேங்காயின் விலையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். மேலும் எதிர்காலத்தில் தேங்காய் விலை மேலும் குறையும் என்று அவர்கள் சந்தேகிக்கின்றனர். இதன் காரணமாக சுமார் 190 முதல் 150 வரையில் விலைக்கு வாங்கும் தேங்காய்களை கிட்டத்தட்ட 40 நாட்களாக சேமித்து வைத்திருப்பதாகவும் இதனால் பெரும் இழப்பு ஏற்படும் என்றும் வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். எனினும் தேங்காய் இருப்பு வெகுவாக குறைந்திருந்தாலும் தேங்காய்களை உட்கொள்ளும் நுகர்வோருக்கு இன்னும் அந்த நிவாரணம் கிடைக்கவில்லை. மேலும் சந்தையில் ஒரு தேங்காய் ரூபாய் 160 முதல் 180 வரை விற்கப்படுவதாக நுகர்வோர் கூறுகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக சில கருப்பு ஆடுகளின் செயற்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அக்கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam எச்சரிக்கை விடுத்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிவடக்கு பிரதேச சபை விடயத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தமது பணிப்புரைக்கு மாறாக செயற்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாடு ஆகும் என தெரிவித்துள்ளார். இதற்கு கட்சி சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நடவடிக்கைகள் ஏமாற்றத்திற்குரியது. எனினும் வலிவடக்கு பிரதேச சபையில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தமது உறுப்பினர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்து செயற்படுவார் என கூறியுள்ளார்.
நீர்கொழும்பு மருத்துவமனையில் வெளி நோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த சீதுவ பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நீர்கொழும்பு மருத்துவமனையில் பணிபுரியும் வைத்தியர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அடையாள அணிவகுப்புக்காக ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பின் போது சந்தேக நபரான மருத்துவரை இளம்பெண் அடையாளம் கண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை இம்மாதம் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்திருந்த இளம்பெண் அப்போது மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் பணிபுரிந்த குறித்த வைத்தியரிடம் சிகிச்சை பெறும்போது இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் மார்ச் 31ஆம் தேதி பதிவாகியுள்ளது. அதன்படி மறுநாள் இளம்பெண் குறித்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனையின் நிர்வாகத்திடம் முறைப்பாடு அளித்துள்ளார். சந்தேகத்திற்குரிய வைத்தியர் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனை மற்றும் சுகாதார அமைச்சு தனித்தனி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் வெளிநாட்டு பயண தடையையும் விதித்துள்ளது. மேலும் சந்தேகத்திற்குரிய வைத்தியர் சுமார் 2 மாதங்களாக தலைமறைவாக இருந்ததுடன் பின்னர் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். இதன்போது வைத்தியரை 2 வார காலத்திற்கு விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டதுடன் அடையாள அணிவகுப்பின் பின்னர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்த முதியவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவைச் சேர்ந்த 62 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நெடுந்தீவில் உள்ள தனது வீட்டில் கடந்த 15ஆம் தேதி இரத்த வாந்தி எடுத்துள்ளார். இதனையடுத்து அவரை நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஜூன் மாதத்திற்குரிய அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இம்மாதத்திற்கான கொடுப்பனவு கடந்த 7ஆம் திகதி வைப்பிலிடப்பட்டுள்ளது என்றும் 7ஆம் திகதி வைப்பிலிடப்பட்ட கொடுப்பனவானது இன்று மற்றும் இனிவரும் நாட்களில் மக்கள் தங்களது வங்கிக் கணக்குகளில் இருந்து பெற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய மாதங்களில் அஸ்வெசும கொடுப்பனவு தொகையானது முதலாம் வாரம் அல்லது இரண்டாம் வாரங்களுக்குள் மக்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்போது கடந்த 2 மாதங்களாக கொடுப்பனவு தொகையில் சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் 2 மாதங்களிலும் அஸ்வெசும கொடுப்பனவானது முதல் வாரமே வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. ஆனால் மக்கள் அதனை சற்று தாமதமாகத்தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது. குறித்த தாமதத்தினால் சில பயனாளர்கள் சற்று குழப்பமடைந்துள்ளனர். தமக்கான கொடுப்பனவு கிடைக்குமா இல்லை என்று சற்று குழப்பமடைந்துள்ளனர். இந்நிலையில் இம்மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதனை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கொடுப்பனவில் தாமதம் ஏற்பட்டாலும் மக்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் உள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு யாராக இருந்தாலும் ஆதரவு வழங்க வேண்டியது அவர்களின் தார்மீக கடமை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எந்த சபைகளில் அதிகூடிய ஆசனங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டதோ அந்த சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என நாங்கள் கூறியிருந்தோம். இதனை ஒரு கோட்பாடாக நாங்கள் கூறியிருந்தோம். இந்த தேர்தலில் மட்டுமில்ல, இதற்கு முன் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூறியிருந்தோம். பல கட்சிகள் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். எந்த கட்சிக்கு அதிக ஆசனங்கள் உள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 35 சபைகளில் அதிகூடிய ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த கோட்பாட்டிற்கு இணங்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே செயற்பட்டிருக்க வேண்டும். மக்கள் ஆணை வழங்கிவிட்டார்கள். அந்த கட்சிக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்துள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாகை இலங்கையின் காங்கேசன்துறை இடையே கடல் சீற்றம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட கப்பல் சேவை நேற்று மீண்டும் ஆரம்பமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு கடந்த 2023 அக்டோபர் முதல் பயணிகள் கப்பல் இயக்கப்பட்டு வருகின்றது. சுபம் என்ற தனியார் நிறுவனம் மூலம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சனிக்கிழமைகளை தவிர ஏனைய நாட்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. பருவகால மாற்றம் காரணமாக கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை அடுத்து ஜூன் 13ஆம் திகதிக்கு முதல் கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை திரும்பப் பெற்றது. இதனை அடுத்து காங்கேசன்துறை கப்பல் நேற்று காலை வழமை போல் இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து சிவகங்கை கப்பல் 95 பயணிகளுடன் புறப்பட்டு காங்கேசன்துறையை சென்றடைந்தது. பின்னர் இலங்கையிலிருந்து 108 பயணிகளுடன் பிற்பகல் புறப்பட்ட கப்பல் மாலை நாகை துறைமுகத்துக்கு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.